ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி சம்பூரண தேவனுக்கு ஐயா எப்படி முக்தி அருளுகின்றார் என்ற செய்தியை நாம் பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய பகுதியில் நாம் கலைமுனி ஞானமுனிக்கு ஐயா என்ன அருளினார் என்ற செய்தியை பார்த்தோம். இப்போது அந்த சம்பூரண தேவனுக்கு எப்படி முக்தி அருளப்படுகின்றது என்ற செய்தியை நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அதாவது சம்பூரண தேவன் பூலோகத்திலே தன்னுடைய கர்ம வினையை கழிப்பதற்காக பிறந்து அந்த தருணம் நெருங்கி வருகின்றது. அதாவது அந்த கர்ம தோஷங்கள் அகலக்கூடிய அந்த நேரம் நெருங்கி வருகின்றது. அப்போது அங்கே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சம்பூரண தேவனுக்கு மருத்துவத்தினால் அந்த நோய் குணமாகாத காரணத்தினால் அந்த தாயினுடைய கனவில் ஐயா தோன்றி சொல்லுகின்றார், உன்னுடைய மகனை நீ திருச்செந்தூருக்கு அழைத்து வருவாயானால் உன்னுடைய மகனுடைய நோயையும் அகற்றி உன்னுடைய மகனுக்கு நான் முக்தி பேறு அருள்வேன் என்று அங்கே சொல்லுகின்றார். அதன்படி அந்த அம்மா தான் கண்ட கனவை உற்றார் உறவினர்களிடம் சொல்ல அவர்கள் எல்லோருமாக சேர்ந்து இந்த சம்பூரண தேவனை அங்கே அதாவது ஒரு கட்டிலில் படுத்திருந்த அந்த சம்பூரண தேவனை ஒரு தொட்டில் போல் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அங்கே அழைத்து வருகின்றார்கள். அவ்வாறு அழைத்து வருகின்ற அந்த தருணம் அங்கே அந்த இரண்டு மாமுனி கூடம் குளம் எல்கையை தாண்டி ஒரு இடத்தில் வந்து அவர்கள் தகையாறி இருக்கின்றார்கள். ஏன்னா கால்நடையாக நடந்து வருகின்றார்கள். அவர்கள் வந்து அவர்கள் கொண்டு வந்த அந்த உணவு பதார்த்தங்களை உண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணம். அந்த தருணத்தில் ஐயா கலைமுனி ஞானமுனி என்ற இரண்டு முனிவர்களை அழைத்து, நான் இப்போது வைகுண்ட அவதாரம் எடுப்பதற்கு முன்பாக சம்பூரண தேவனுக்கு முக்தி அருள்வேன் என்று சொல்லியிருந்தேன். ஏன்னா சம்பூரண தேவன் அந்த பூலகிலே பிறவி எடுப்பதற்கு முன்பாக ஐயாவிடம் கேட்பார், ஐயாவை எனக்கு எப்போது நீங்கள் என்னை ஆட்கொள்ளுவீர்கள், என்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் எப்போது என்று சொல்லுகின்ற போது ஐயா சொல்வார்கள், தட்சணா தட்சணத்து தட்சணா பூமியிலே தேசபர சோதனைக்கு நிச்சயமாக நான் வரக்கூடிய அந்த நேரத்தில் வந்து உனக்கு நான் முக்தி பெற அருள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொன்ன தருணம் இப்போது நெருங்கி வருகின்றது. அது மட்டுமல்ல, அந்த சம்பூரண தேவனுடைய உடலையும் இங்கே என்ன செய்கின்றார்கள், அழைத்து வருகின்றார்கள் பெற்றோர்கள். ஆகவே நீங்கள் சென்று அவரை இப்போது அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அங்கே அனுப்புகின்றார். உடனே இந்த கல ரெண்டு முனிவர்களும் அங்கே சென்று ஒவ்வொரு இடமாக அலசி ஆராய்ந்து பார்க்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற போது எந்த இடமாக இவர்கள் அவரை அழைத்து வருகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது அவர்கள் அந்த கூடங்குள எல்கையை விட்டு அந்த கானகம் வழியாக வருகின்றார்கள். ஓர் இடத்தில் அவர்கள் இளைப்பாறி செல்லலாம் என்று கொண்டு வந்த பதார்த்தங்களை உண்டு கொண்டு தகையாறி இருக்கக்கூடிய அந்த வேளையில் இந்த சம்பூரண தேவன் கட்டிலிலே படுத்திருக்கின்றார். அப்போது இந்த இரண்டு முனிவர்களும் அவர்கள் அங்கு இருப்பவர்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து சம்பூரண தேவனை அங்கே தூக்கி அவருடைய இரு கைகளையும் தங்களுடைய தோள்களிலே போட்டுவிட்டு அழைத்து வருகின்றார்கள். எப்படி வாயுவை விட விரைவாக அவர்கள் வந்து ரொம்ப வேகமாக அழைத்து வரக்கூடிய காட்சியை பார்க்கின்றார்கள். பார்ப்பதற்கு எப்படி இருக்கின்றது? நோய்வாய்ப்பட்டிருப்பவர் தானாகவே எழுந்து ஓடுவது போல அங்கே இருக்கின்றது. ஆனால் இவர்கள் இந்த இரண்டு முனிமார்களும் குதிரையை விட வேகமாக அவர்கள் அழைத்து வருவது போல அந்த விரைவாக என்ன செய்கின்றார்கள், அழைத்து வருகின்றார்கள். அப்படி அழைத்து வரக்கூடிய அந்த நேரம் அங்கே அந்த சம்பூரண தேவனை அழைத்து வந்து அந்த நாராயணமூர்த்தியுடைய முன்பு நிறுத்துகின்றார்கள். நிறுத்திய உடனே நாராயணர் சொல்லுகின்றார், அதாவது வாடி இடைந்து மருள் நருட்கள் தானோட நல்ல பிறவியை தான் நன்முனிவர்கள் கொண்டா கொண்டோடி அந்த வல்ல செந்தூர் பதியில் வந்து சேருகின்றார்கள். சேர்ந்த உடனே அந்த முனிமார்கள் அந்த வாழ்த்திய அந்த நல்லுயிரை சந்தன வீதியிலே சடலத்தனை நிறுத்தி, சுவாமி இதை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னீர்கள் அல்லவா, அழைத்து வர சொன்ன அந்த நற்சடலத்தை நாங்கள் இப்போது அழைத்து வந்திருக்கின்றோம் ஐயா என்று சொல்லுகின்றார்கள். அப்போது ஐயா அந்த முனிவர்களிடம் சொல்லுகின்றார், அழைத்து வந்தோம் என்றீரே, அந்த கூர்மையுடைய நற்சடலத்தினுடைய சிறப்பை நீங்கள் சொல்லுங்கள், அவனுடைய முந்தைய வரலாறுகளை சொல்லுங்கள். ஐயாவுக்கு தெரியாதது எதுவும் இல்லை, இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் வாயால் அங்கே சொல்ல செய்கின்றார்கள். அப்போது பண்டு முறையெல்லாம் பகருவீர் மாமுனியே, இதற்கு முந்தைய செய்திகளையெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் என்று ஐயா கேட்க இரண்டு முனிவர்களும் அங்கே சொல்லுகின்றார்கள். எப்படி என்றால், இந்த சம்பூரண தேவன் மேலுலகத்திலே தேவலோகத்திலே மிக சிறந்த தேவனாக வாழ்ந்து வருகின் வந்தான். மிகவும் தன் தன்மையான உயர்ந்த குணமுடையவன். இவன் வந்து பூலோகத்திலே எல்லோருக்கும் ஒரு பிறவி, மேலுலக வாசிகளுக்கெல்லாம் பூலோகத்தில் பிறவி அமைய இருக்கின்ற அந்த தருணத்தில் இந்த சம்பூர்ண தேவன் மட்டும் மறுத்துரைத்தான். நான் இந்த பூலோகத்திலே பிறவி எடுக்க வேண்டுமென்றால் எனக்கு யமலோகத்தை சார்ந்த பரதேவதையான அந்த பெண்ணை நீங்கள் மனையாளாக மாற்றி எனக்கு அமைத்து தருவீர்களே ஆனால் நான் இந்த பூ உலகிலே பிறவி எடுப்பேன், இல்லை என்றால் நான் இந்த புற பூ உலகில் பிறவி எடுப்பதற்கு எனக்கு சம்மதம் இல்லை என்று அவன் மறுத்துரைத்தான். அப்போது ஐயா தாங்கள் நீங்கள் பலவித புத்திமதிகளை அவனுக்கு உரைத்தீர்கள். அதாவது நீயோ தேவலோகத்திலே உயர்ந்தவன், உன்னுடைய எண்ணம் இறை சிந்தனை உடையது. பரதேவதையோ பூலோக பிறப்பு தன்மை கொண்டவள். அவளுடைய எண்ணமும் உன்னுடைய எண்ணமும் எந்த வகையிலும் ஒத்து போகாது. ஆகவே இந்த எண்ணத்தை நீ விட்டுவிடு என்று, உன்னுடைய இயல்பு நிலை வேறு, அவளுடைய இயல்பு நிலை வேறு என்று நீங்கள் எடுத்து கூறினீர்கள். ஆனால் அவன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அவனை நீங்கள் என்ன சொன்னீர்கள்? நீங்கள் இருவரும் ஒரு நிலைப்படுவா, ஒரு மனநிலை ஒத்து வருகின்ற படியாக தவம் இருக்க வேண்டும். நீள நூலிட்டு நீங்கள் தபசு செய்ய வேண்டும். அதான் கடுமையான தவத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மேற்கொள்ள வேண்டும். அப்படி தவமாக இருக்கின்ற ஒரு சம்பூரண தேவனிடம் ஐயா சொல்லுகின்றார், நீ உன்னுடைய நிலைக்கு உயர்த்துவதற்காக வேண்டி தவம் இருக்க வேண்டும். அவள் அவளுடைய நிலையிலிருந்து உயர்வதற்கு வர வேண்டும். எப்படின்னா நம்ம இருக்கின்ற நிலையிலேருந்து தாழ்ந்து போயிடக்கூடாது. மேலும் மேலான எண்ணத்திற்கு என்ன செய்யணும்? வரணும். அப்போ அந்த மேலான எண்ணத்திற்கு வருவதற்காக வேண்டி நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தவம் இருக்க வேண்டும் என்று அங்கே சொல்லுகின்றார். அந்த சொல்லை கேட்டவுடன் இரண்டு பேரும் என்ன செய்கிறாங்க? தவம் இருப்பதற்காக செல்லுகின்றார்கள். அப்படி அவர்கள் தவம் இருந்து தவம் நிறைவேறக்கூடிய தருணம் அவர்களுடைய தவத்திற்கு உறுதியளிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே சிவபெருமானோடு எல்லோருமாக செல்லுகின்ற அந்த தருணம் தேவேந்திரன் தன்னுடைய தலையிலே ஒரு பொய்யான திருமுடியை துடி வருகி சூடி வருகின்றார். அவர் சூடி வந்த அந்த திருமுடியின் மீது இந்த சம்பூரண தேவன் இச்சை கொள்ளுகின்றான். அந்த தவம் நிறைவேறுகின்ற அந்த தருணம் அந்த திருமுடி மேல் இச்சை கொண்டு பரதேவதையிடம் சொல்லுகின்றான், பெண்ணே, அதோப்பா அந்த தேவேந்திரன் சூடி வருகின்றானே திருமுடி, அந்த திருமுடி போல் நாமும் சூடிக்கொண்டு இந்த உலகை நாம் ஆள வேண்டும் என்று சொல்லி அவன் அங்கே அந்த பரதேவதையோடு பேசுகின்றான். அப்படி அவனுடைய ஆசையின் காரணமாக அங்கே அவனுடைய தவமானது குளறுபடியாகின்றது. ஆகவே அவனுடைய தவத்தினுடைய அந்த குறைவை, ஏன்னா தவம் நிறைவேறி வரக்கூடிய நேரம் அந்த ஆசை வந்ததுனால அந்த தவத்தினுடைய குறைவு ஏற்பட்டு விட்டது. அந்த குறையை அங்கே நிறைவு செய்கின்ற விதமாக அவனை மீண்டும் நீங்கள் பூ உலகிலே பிறவி செய்தீர்கள். அதன்படி அந்த மணவைப்பதியாகிய தாமரையூர் பதியில் அவர் என்ன செய்கின்றார்? பிறந்து வளர்ந்து வந்தார். அப்படி வருகின்ற அந்த நேரம் இந்த பரதேவதையோடு இணைந்து அவர்கள் இருவர் ஒருவரென வாழ்ந்து வந்தார்கள். அப்படி அறிந்து அந்த த அவர்கள் வாழ்ந்து வருகின்ற போது நோய்வாய்ப்பட்டு இப்போது இந்த நிலைக்கு இங்கே வந்து இருக்கின்றார். அந்த சம்பூர்ண தேவனிடம் நீங்கள் சொன்ன உறுதிப்படி வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்காக வருகின்ற அந்த தருணம் முக்தி அருள்வேன் என்ற அந்த சொன்ன முறைப்படி, அதாவது நல்ல தர்ம குலத்தில் நன்றாக நீ பிறந்து தொல்லையெல்லாம் தீர்த்து சூலின் அழுக்கறுத்து. சூலின் அழுக்கறுத்து அப்படின்னா என்ன? கர்ம வினை அகற்றப்பட்டு. எப்போது கர்ம வினை என்பது முற்றிலும் அகற்றப்படுகின்றதோ அப்போது மேல் பிறவி என்பது இல்லை. அதான் அந்த சூலின் அழுக்கு. கர்ம வினை தொடருகின்ற வரையிலும் மீண்டும் மீண்டும் பிறவி என்பது அமைந்து கொண்டே இருக்கும். அப்படி அந்த பிறவி என்ற பிணியிலிருந்து விடுபட்டு அந்த சூலின் அழுக்கெல்லாம் நீக்கப்பட்டு நீ மீண்டும் பிறவாத அந்த பேரின்ப நிலையை அடையக்கூடிய தன்மையை அடைவாய். அப்போது உனக்கு ஏற்றெடுத்து நான் அந்த பேரை தருவேன் என்று சொல்லியிருந்தீர்கள். அதாவது இளவரசா உன்னை ஈன்றெடுத்தே நானும் ஆளும் அரசு அழகாக உந்தனுக்கு நான் அருள்வேன் என்று சொல்லியிருந்தீர்கள். அதன்படி இப்போது தேவனை உற்ற சான்றோர் குலத்தில் பிறவி செய்தீர்கள். அவ்வாறு பிறந்து வந்த சடலம்தான் இது என்று அந்த சம்பூரண தேவனுடைய முந்தைய கதைகளை அவர்கள் எடுத்து சொல்லுகின்றார்கள். அதன்படி அந்த பரதேவதை இவளையும் அந்த யம குலத்திலே நீங்கள் பிறவி செய்தீர்கள் என்று சொல்லி அவளுடைய கதையையும் அங்கே எடுத்து சொல்லுகின்றார்கள். இப்படி பட் வந்த சடலம்தான் இது என்று சொல்லி அங்கே ஐயா எடுத்து சொல்லுகின்றார். அவ்வாறு எடுத்து சொ அந்த ஐயாவிடம் முனிவர்கள் எடுத்து சொல்லுகின்றார்கள். அவ்வாறு முனிவர்கள் எடுத்து சொல்லிய அந்த தருணம் ஐயா அந்த முனிவர்களிடம் சொல்லுகின்றார். அதாவது என்றிந்த விவரமெல்லாம் இம்முனிவர்கள் எடுத்து சொல்ல, இம்முனிவோர்கள் சொல்ல, நன்றிந்த விவரமென்றே நாரண தயவு கொண்டு சென்றிந்த தட சடலம் தன்னை திருச்செந்தூர் பதியிலெங்கும் கொண்டந்த தெருவும் காட்டி குளிப்பாட்டி வாருமென்றார். அதாவது இப்போது இந்த திருச்செந்தூர் திருப்பாற்கடலில் நீங்கள் கொண்டு சென்று இவரை குளிப்பாட்டி அந்த முன்வினை தோஷங்களெல்லாம் அங்கே அகல வைத்து நீங்கள் இறை சிந்தனையோடு, ஏன்னா இந்த பூலோகத்தில் பிறவி எடுத்திருக்க எடுக்கப்பட்ட ஆன்மா, இந்த ஆன்மா அந்த பிற பூலோக சிந்தனை என்பது எழளவும் இல்லாமல் அந்த இறை சிந்தனையாகிய தெய்வ சிந்தனை இருக்கும்படியாக நீங்கள் அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அங்கே அனுப்புகின்றார். அதன்படி மேலுள்ள சடலம் தன்னை மிகுமுனி மிகுமுனி மாறே நீங்கள் நாளுள்ள தெருக்கள் தோறும் நடத்தியே தரையில் ஊட்டி பாலுள்ள பதத்தில் கொண்டு பழவினை தீர காட்டி மாலுள்ளம் புகுத நாட்டி வாருங்கோ சினமே என்றார். அதாவது பழவினைகள் பழவினைகள் அப்படிங்கிறது எது? இந்த கர்ம வினையின்படி தொடரக்கூடிய அந்த பிறவி என்ற பிணை துன்பங்கள் இவையெல்லாம் தான். நமக்கு வந்து ஒரு மூன்று வகையான வினைகள் வரும். அதாவது ஊழ்வினை, சஞ்சய வினை, அடுத்ததாக நாம் இப்போது அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்காலத்தில் நாம் செய்யக்கூடியது ஊழ்வினை என்பது என்ன செய்யும்? தொடர்ந்து நம்மளை ஒருத்தி நம்ம கர்ம வினையின்படியாக வந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக நம்முடைய கர்ம வினை, இப்போ நம்ம செய் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலிருந்து நாம் கர்ம வினையை அங்கே சேகரிக்காமல் இருக்கணும். ஏன்னா வாழக்கூடிய வாழ்க்கை தர்ம சிந்தனையோடும் நெறியோடும் இறைவனை அங்கே பற்றி பிடித்து வாழுகின்ற போது மீண்டும் கர்ம வினை என்பது என்ன செய்யாது, தொடராது. அப்போ கர்ம வினை என்பது தொடராமல் இருக்கின்ற போது அந்த ஊழ் வினைகளும் அதனால் உறுத்து வந்த அந்த சஞ்சய வினைகளும் எல்லாமே என்ன செய்யப்படும், மாற்றப்படும். ஏன்னா நம்ம த நல்ல காரியங்கள் செய்கின்ற போது அதை நாம் செய்த அந்த தர்மம், ஐயா சொல்லலாம் தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போ தர்மமே நம்முடைய அந்த பாவ வினைகளையெல்லாம் அங்கே அரு அகற்றி நம்மை ஒரு நல்ல ஆன்மாவாக என்ன செய்யும், மாற்றும். அதன்படி இப்போது அந்த க சம்பூர்ண தேவன் என்பவன் அத்தகைய நிலையில் எல்லா வகையிலும் இறை சிந்தனையோடு வேறு எந்த விதமான கர்ம வினைகளும் மேலும் பற்றாத வகையிலே அவனுடைய வாழ்க்கையை அங்கே வாழ்ந்து நிறைவேற்றுகின்ற அந்த தருணம். ஆகவே இப்போது அவருடைய அந்த கர்ம வினைகள் எல்லாம், அதாவது எதுவுமே இல்லை, எந்த கர்ம வினைகளும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவர் வாழ்ந்திருக்கின்ற அந்த காரணத்தினால் இதற்கு முன்பு இருந்த அந்த கர்ம வினைகள் என்று சொல்லக்கூடிய பாவ வினைகளையெல்லாம் அகற்றி நீங்கள் இந்த பல வினைகளையெல்லாம் தீர்த்து அவனை நீங்கள் சுத்தமான ஆன்மாவாக பக்குவப்படுத்தி அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அங்கே அழைத்து வர சொல்லுகின்றார். அதன்படி அந்த இரண்டு முனிமார்களும் அந்த சம்பூரண தேவனுக்கு உடைய அந்த பாவ வினைகளையெல்லாம் அகற்றி அவருடைய அந்த எண்ணத்தில் அந்த ஆன்மாவை பக்குவப்படுத்தி, பக்குவப்படுத்தி அப்படின்னா இறை சிந்தனைக்கு, அதான் மாலுள்ளம் புகுத நாட்டி வாருங்கோ சினமே என்றார். மாலுள்ளம் புகுத நாட்டி அப்படின்னா இறை சிந்தனைக்கு கொண்டு நீங்கள் அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதன்படி அந்த முனிமார்கள் அங்கங்கே ஏகி அந்த முப்படி தோஷம் போக அந்த பழ வினைகளாகி அந்த தோஷங்களெல்லாம் அகலும்படியாக அந்த சம்பூரண தேவனை அங்கே தைலமாம் அந்த கடலில் மூழ்க செய்து பாவ வினைகளையெல்லாம் அகற்ற ப செய்து அங்கே என்ன செய்கிறார்கள், கொண்டு வருகின்றார்கள். அப்படி வருகின்ற அந்த தருணம் எம்பெருமான் நாராயணமூர்த்தி வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்காக அங்கே கடலுக்குள் செல்லுகின்றார். அவ்வாறு இந்த முனிவர்கள் அந்த பாவ வினைகளை போக்கி இந்த ஆன்மா பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் ஐயா சொல்லுவாங்கல்ல, சேர்த்தெடுத்துக் கொள்வே சிவஞான பொக்கணத்திற்குள், அதன்படி அந்த பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடத்தில் கொண்டு சேர்த்து வைக்கின்றார்கள். அடுத்ததாக ஐயா வைகுண்ட அவதாரத்தை நிகழ்த்துகின்றார். எப்படி வைகுண்ட அவதாரம் நிகழ இருக்கின்றது என்பதை என்பதையும் நம்ம இப்போது தொடர்ந்து ஐயா சொல்லி வருகின்றார்கள். எவ்வாறு நிகழ இருக்கின்றது என்பதை நாம் இந்த அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.